வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற பதிவு நம்பியகப்பொருள். நம்பியகப்பொருள் நூலை பற்றியும் அந்த நூலினுடைய ஆசிரியர் பற்றி, நூலின் அமைப்பு, நூலின் சிறப்பு இதெல்லாம் பத்தி இந்த பதிவுல பார்க்கலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் UNofficial கற்போம் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தமிழ்நதி. நம்பியகப்பொருள் அகப்பொருள் பற்றிய இலக்கணம் கூறும் நூல். இந்நூல் மிகவும் பழமையான நூலான தொல்காப்பியத்தின் பொரு அதிகாரத்தில் உள்ள அகத்திணையியல் என்ற இயலை அடிப்படையாக கொண்டு இயற்றப்பட்டது. நம்பியகப்பொருள் நூலின் ஆசிரியர் பற்றி பார்க்கலாம். இந்நூல் ஆசிரியருடைய இயற்பெயர் நம்பி நாயனார் என்பதாகும். இவர் ஆசுகவி, மதுரகவி, சித்திரக்கவி, வித்தாரக்கவி அப்படின்னு சொல்லக்கூடிய 4 வகை கவிகளையும் பாட வல்லவர். அதனால இவரை நாற்கவிராச நம்பி அப்படின்னு சொல்லி சிறப்பு பெயரால அழைக்கிறது உண்டு. இவர் புளிங்குடி என்ற ஊரை சேர்ந்தவர். உய்யவந்தான் என்பாருடைய மைந்தன். சமண சமயத்தை சார்ந்தவர். தமிழ் மற்றும் வடமொழி இரண்டிலும் வல்லவராக இருந்துள்ளார். இந்நூல் அகப்பொருள் இலக்கணம் கூறுவதாலும் ஆசிரியருடைய பெயர் நம்பி நாயனார் என்பதாலும் அதனை சேர்த்து நம்பியகப்பொருள் என அழைக்கப்படுகிறது. அடுத்ததா நூலின் அமைப்பு பற்றி பார்க்கலாம். நம்பியகப்பொருள் 5 இயல்களையும் 252 நூற்பாக்களையும் கொண்டுள்ளது. 5 இயல்கள் அகத்திணையியல், களவியல், கற்பியல், வரைவியல், ஒழிபியல் என்பதாகும். இதுல அகத்திணையியல் 116 நூற்பாக்களையும், களவியல் 54 நூற்பாக்களையும், கற்பியல் 10 நூற்பாக்களையும், வரைவியல் 29 நூற்பாக்களையும், ஒழிபியல் 43 நூற்பாக்களையும் கொண்டுள்ளது. இந்நூலின் சிறப்புகள் பற்றி பார்க்கலாம். தொல்காப்பியத்தின் அகப்பொருள் இலக்கணத்தை தழுவி இயற்றப்பட்டது நம்பியகப்பொருளாகும். இந்நூலில் இடம்பெறக்கூடிய நூற்பாக்கள் செம்மையாக இருக்கிறதுனால படிப்பவர்களுக்கு எளிமையாக இருக்கின்றது. இந்நூலோட ஆசிரியரே அகப்பொருள் விளக்கம் அப்படிங்கிற பேர்ல இந்த நூலுக்கு உரையும் எழுதியுள்ளார். இந்த நூல் தொல்காப்பிய அகப்பொருள் இலக்கணத்தை விளக்குவதற்காக எழுந்த ஒரு சார்பு நூல் அப்படின்னு சொல்றாங்க. அகப்பொருள் இலக்கணத்தை அறிய முற்படுவோருக்கு நம்பியகப்பொருள் ஒரு சிறந்த நூலாக இருக்கும் அப்படிங்கிறது சான்றோருடைய கருத்தாக உள்ளது. இன்னைக்கு நம்பியகப்பொருள் பத்தி இந்த பதிவுல பார்த்தோம். இதோட நம்பியகப்பொருள் முடிவு பெறுது. மீண்டும் ஒரு தமிழ் உரையாடலுடன் சந்திக்கிறேன். நான் தமிழ்நதி. நன்றி.